சுவாமி அழகிய மணவாள பெருமாள் நாயனார் அருளி செய்த ஆச்சாரிய ஹிருதயம் 17ஆம் சூரணையிலே முனிவரை இடுக்கியும் முன்னீர் வண்ணனாயும் வெளியிட்ட சாஸ்திர தாத்பரியங்களுக்கு விசிஷ்ட நிஷ்கிருஷ்ட வேஷங்கள் விஷயம் என்று அருளி செய்கிறார். இப்படியாக சர்வேஸ்வரன் தன் கருணை காரணமாக சம்சாரத்திலே உழன்றபடி உள்ள இந்த ஜீவாத்மாவை கரையேற்றுவதற்காக சாஸ்திரங்களையும் அந்த சாஸ்திரங்களின் ஆழ்பொருளாக உள்ள திருமந்திரத்தையும் அருளினான் என்று கீழ்ச்சூரணையிலே கூறினார். இந்த இரண்டையும் அவன் எவர் எவர் மூலம் வெளியிட்டான், மேலும் அவற்றுக்கான இலக்குகள் எவை எவை என்ற கேள்விகளுக்கு பதில் கூறுகிறார் இந்த சூரணையிலே. இருள்கள் கடியும் முனிவர் என்று நம்மாழ்வார் கூறியபடி ஸ்மிருதிகள், அதாவது வேதங்களின் தலைவர்கள் என்று போற்றப்படுபவர்கள் முனிவர்கள். வியாசர் போன்ற அப்படிப்பட்ட முனிவர்கள் மூலமாகத்தான் அந்த எம்பெருமான் வேதங்களை வெளிப்படுத்துகிறான். கிருஷ்ண துவைபாயனர் என்ற திருநாமம் கொண்ட வேதவியாசரை அனைத்திற்கும் எஜமானனாக உள்ள அந்த நாராயணன் என்றே நீ அறிவாயாக. தாமரை போன்ற திருக்கண்கள் கொண்ட அவன் அல்லாமல் வேறு யார் இந்த உயர்ந்த மகாபாரதத்தை இயற்ற இயலும் என்று விஷ்ணு புராணம் கூறுகிறது. இவரும் சர்வேஸ்வரனும் ஒன்று என்று கூறிவிடலாம்படி அவர்களுக்கு அந்தர்யாமியாக நின்று வியாசர் போன்றோர் மூலமாக வெளிப்படுத்திய சாஸ்திரங்களுக்கு சரீரத்துடன் கூடிய ஆத்மா என்று சொல்லப்படுகிற இந்த தனித்துவம் வாய்ந்த வடிவமே இலக்காக உள்ளது. ஆனால் அதே வேத சாஸ்திரத்தின் ஆழ்பொருளாக உள்ள திருமந்திரத்தை பத்ரிகாசிரமத்திலே தானே சிஷ்யனும் ஆச்சாரியனுமாக நரநாராயணனாக அவதரித்து அந்த எம்பெருமான் தன் திருவாயாலேயே வெளியிட்டருளினான். அந்த திருமந்திரத்தின் இலக்காக ஆத்மா மட்டுமே உள்ளது என்று கூறுகிறார். ஆக சாஸ்திரத்தின் இலக்கு தன்னுள் ஆத்மாவை கொண்ட சரீரம் என்றும், ஆனால் சாஸ்திரத்தின் ஆழ்பொருளான திருமந்திரத்தின் இலக்கு ஆத்மா மட்டுமே என்றும் தெளிவாகிறது. அதாவது சாஸ்திரங்களானவை வர்ணாசிரம தர்மங்களை அறிவிக்கும். பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்ர மற்றும் பிரம்மச்சரிய, கிரகஸ்த, வானப்பிரஸ்த, சந்நியாச ஆகியவற்றின் அடிப்படையிலே செய்ய வேண்டிய காரியங்களை கூறும். ஆனால் ஒரு சரீரத்தை கொண்டுதான் இதையெல்லாம் செய்ய இயலும். ஆனால் திருமந்திரம் என்பது இது எதுவுமே இல்லாமல் ஆத்மஸ்வரூபத்தை மட்டுமே இலக்காக கொண்டு தோன்றியது என்று அருளி செய்கிறார். அடுத்ததாக 18ஆம் சூரணையிலே தோல் புரையே போம் அதுக்கு பழுதிலா யோகியதை வேணும், மனமுடையீர் என்கிற ஸ்ரத்தையே அமைந்த மர்மஸ்பர்சிக்கு நானும் நமரும் என்னும்படி சர்வரும் அதிகாரிகள் என்று அருளி செய்கிறார். மேலே கூறப்பட்ட இரண்டும், அதாவது வேத சாஸ்திரங்களும் திருமந்திரமும் அனைவராலும் கற்பதற்கு ஏற்றதா அல்லது குறிப்பிட்ட சிலர் மட்டுமே கற்க தகுந்ததா என்ற கேள்விக்கு பதில் கூறுகிறார் இந்த சூரணையிலே. உள்ளே இருக்கும் ஆத்மஸ்வரூபத்தில் இலக்கு வைக்காமல் மேலோட்டமாக உள்ள சரீரத்தில் மட்டுமே இலக்கு வைக்கும் சாஸ்திரங்களை கற்க வேண்டுமானால் பழுதிலா யோகியதை வேணும் என்று திருமாலையிலே தொண்டரடிப்பொடியாழ்வார் கூறியபடி வழிமுறைகள் தவறாத அந்தணர்கள் போன்றதான குலத்திலே பிறவி எடுத்தல், எவ்வித தவறும் இல்லாமல் ஆச்சார அனுஷ்டானங்களை செய்தல் முதலான தகுதிகள் அவசியமாகிறது. ஆனால் அந்த சாஸ்திர கடலின் ஆழத்தில் உள்ள முத்தை போல ஆழ்பொருளான திருமந்திரத்தை, அதாவது திரு அஷ்டாட்சர மந்திரத்தை கற்பதற்கு ஸ்ரத்தை மட்டுமே போதுமானது. கண்ணன் கழலிணை நண்ணும் மனமுடையீர் என்று நம்மாழ்வார் கூறியபடி குலம், வித்யை, ஆண், பெண் என்று எந்தவித தகுதியோ பாகுபாடோ இல்லாமல் ஆத்மாவை இலக்காக கொண்ட அந்த திருமந்திரத்தை கற்க வேண்டுமானால் நானும் சொன்னேன் நமரும் உரைமின் நமோ நாராயணமே என்று திருமங்கையாழ்வார் கூறியபடி இவர் தகுதியானவர், இவர் தகுதியற்றவர் என்ற வேறுபாடுகள் இல்லாமல் அனைவருமே தகுதியானவர்கள் ஆவார்கள். இதன் மூலம் சாஸ்திரங்களை அனைவரும் கற்க முடியாதபடி இருப்பதற்குண்டான காரணமும் திருமந்திரத்தை அனைவரும் கற்கலாம்படி உள்ளதற்கான காரணமும் அருளிச் செய்யப்பட்டது. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.